Hey guys, welcome to my channel. Yes, இந்த hiace Dolphin van பார்த்தீங்கன்னு சொன்னால் ப்ரைஸ் பரவாயில்ல, குறைவான ப்ரைஸ்லாம் விற்பனை ஆகிருக்குது. நான் என்ன சொன்னால் ஸ்டார்டிங்லேயே சொல்லிட்டேன், ப்ரைஸ் கொஞ்சம் குறைக்கலாம். அதோடு அவங்க சொல்லியிருக்க ப்ரைஸும் குறையத்தான் சொல்லியிருக்கிறாங்க. வாங்க, இந்த hiace எங்கே விற்பனைக்காக நிற்கிது, எத்தனை ஆண்டு வந்து எத்தனை ஆண்டு ரெஜிஸ்டர் பண்ணது, அதோட இப்போ வரையும் அவ்வளோ கிலோமீட்டர் ஓடி இருக்குது, லீசிங் எல்லாம் போடலாமா, இதில் என்னென்ன வசதிகள் இருக்குது, லாஸ்ட்டில் உங்களுக்கு இதில் ப்ரைஸையும் சொல்கிறேன். வாங்க இந்த ஹயஸை பற்றிய ஃபுல் வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்கணும், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்கன்னு சொன்னால் தொடர்ந்து நம்ம இலங்கையில் இருக்கிற வாகனம் சம்பந்த வீடியோக்கள் தொடர்ந்து போட்டுக்கொண்டு வரேன். கட்டாயம் அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் போய் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். Okay guys, welcome back to my channel. இது கரெக்டான மாடல் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு வாகனத்துக்கும் ஒரு நம்பர் இருக்குன்னு தானே, அந்த நம்பரை அடிப்படையில் அவங்க அந்த மாடல்லாம் சொல்கிறவங்க. அப்படி பார்க்கும்போது இதுட கரெக்டான மாடல் பார்த்தீங்கன்னு சொன்னால் Toyota Hiace Dolphin LH110, LH110 தான் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வேனுடைய கரெக்டான மாடல். இந்த வேன் எத்தனாம் ஆண்டு மேனுஃபேக்சர் பண்ணப்பட்டது பார்த்தீங்கன்னு சொன்னால் 1991ஆம் ஆண்டு ஃபர்ஸ்ட் மேனுஃபேக்சர் பண்ணப்பட்டு 1994ஆம் ஆண்டு ஃபர்ஸ்ட் ரெஜிஸ்ட்ரேஷன் இந்த வேன் செய்யப்பட்டது. இது பார்த்தீங்க சொன்னால் இன்ஜின் மாடல் எதுன்னு பார்த்தீங்க சொன்னால் 2L engine தான் இதோட இன்ஜின் மாடல். ஓகே, இப்போ ரன்னிங் கண்டிஷன் எப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் 100% ரன்னிங் கண்டிஷன் உங்களுக்கு பர்ஃபெக்டாக இருக்குது. நீங்கள் போய் பார்த்து ரன் பண்ண ஸ்டார்ட் பண்ண உடனே உங்களுக்கு ஒர்க் ஆக கண்டிஷன்லாம் வேன் விற்பனைக்காக நிற்கிது. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் புக் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரிஜினல் புக்கோட விற்பனைக்காக நிற்கிது. பாடி மற்றும் பீலி மற்றது பெயிண்ட் எல்லாமே நல்ல வளமாக தான் உள்ளே இருக்குது. எலோவில் போட்டுக்கிறாங்க, நீங்கள் பார்க்கும்போது தெரியும் எலோவிலோட வேன் விற்பனைக்காக நிற்கிது. அட்ஜஸ்டபிள் சீட் வசதிகள் உள்ளே இருக்குது. அதோட கட் கிளாஸ், டுவல் ஏசி உங்களுக்கு பர்ஃபெக்டாக ஒர்க் பண்ணும். ஓகே, எல்லாமே பார்த்தாச்சு. இப்போ நாங்கள் பார்க்க போகிறது ரெண்டு விஷயம்தான். முதலாவது இது எங்கே நிற்கிது, அப்புறம் இதுக்கு என்ன ப்ரைஸ் சொல்கிறாங்கன்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். இவ்வளோ நேரம் நீங்கள் பார்த்த இந்த Toyota Hiace Dolphin LH110 மாடலுக்கு இது எங்கே விற்பனைக்கு நிற்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ரத்னபுர என்ற இடத்துல இது விற்பனைக்காக நிற்கிது. பக்கத்தில் இருந்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் நேரவே பார்க்கலாம். இல்லை எடுக்க போகிறீங்க ப்ரைஸுன்னு கேட்டு ஓகேன்னு சொன்னால் நீங்கள் நேரவே பார்த்து அதை பற்றி நீங்கள் விற்பனை செய்கிறவங்கள நீங்கள் கண்டெக்ட் பண்ணி கதைக்கலாம். ஓகே, நம்ம லாஸ்ட்டில் பார்க்க போகிறது இந்த வேனுக்கு இந்த வேனை விற்பனை செய்ய இருக்கிறவங்க சொன்ன ப்ரைஸ் எவ்வளோ சொல்லித்தான் பார்க்க போகிறோம். இந்த வேனுக்கு சொல்லப்பட்ட ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் சொல்ல போகிற ப்ரைஸ் ஃபிக்ஸ் ப்ரைஸ் இல்லை. 53,75,000, 53,75,000 இந்த hiace Dolphin வேனுக்கு இதை விற்பனை செய்ய இருக்கிறவங்க சொன்ன ப்ரைஸ் 53,75,000. இந்த ப்ரைஸ்லேருந்து கட்டாயம் நீங்கள் குறைச்சி மடுக்கலாம். This is not a fix price. பிஸ்னஸை பொறுத்தவரையும் அவங்க சொல்கிற ப்ரைஸ் ஃபிக்ஸ் ப்ரைஸ்ன்னு சொல்லி உங்களோட மைண்டில் நீங்களே என்ன சொல்கிறது ஃபிக்ஸ் ஆகிக்காதீங்க. அவங்க சொன்ன ப்ரைஸ்லேருந்து உங்களுக்கு ஓகேன்னு சொன்னால் நேராக போய் பார்த்து குறைச்சி எடுக்கலாம். மற்றது உங்களுக்கு வாகனத்தை நேராக பார்க்கும்போது இது குறைகள் சொன்னால் கூட அதை குறைச்சி தருவாங்க. அது பிஸ்னஸை பொறுத்தவரையும் உங்களுக்கு சொல்ல தேவையில்லானே, அப்படி தான் அவங்க ஒரு ப்ரைஸ் சொல்லுவாங்க. நம்ம நேராக போய் பாருங்கள், பார்த்து உங்களுக்கு ஓகேன்னு சொல்லும்போது அதோட ப்ரைஸை குறைக்கிற பற்றி நீங்கள் அவங்களோட இதை வாகனம் விற்பனை செய்யிருக்கிறவங்க அவங்களுடைய கதைக்கலாம். அல்லது பார்க்குறதுக்கு முன்னாடி கண்டாக்ட் நம்பர் தாங்க ப்ரோ, கொஞ்சம் கதைக்க போகிற மட்டும் கேட்டிங்கன்னா கூட கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணுற ஆட்களுக்கு அவங்களோட கண்டாக்ட் நம்பர் தாரேன். நீங்கள் நேரடியாக கால் பண்ணி நான் சொன்னதை விட இன்னும் அதிகமாக டீட்டெயில்ஸை நீங்கள் அவங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு வேன் பிடிச்சிருக்குன்னு சொன்னால் கூட நீங்கள் ஓகேன்னு சொல்ல கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ப்ரைஸும் உங்களுக்கு ஓகேன்னு வச்சிங்கன்னு சொன்னால் கீழே கமெண்ட் பண்ணி விடுங்க. வேன் ஓனர்கிட்ட கண்டாக்ட் நம்பர் வேணும்னாலும் எதுண்டாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நான் கட்டாயம் உங்களுக்கு ரீப்ளே பண்ணுவேன். ரீப்ளே பண்ணுற ஆட்கள் நீங்கள் நேரடியாக போய் வேனை பார்த்து எடுக்க பாருங்கள். I think price okay. அதுக்காக தான் உங்களுக்கு நான் ஸ்டார்டிங்லேயே சொன்னேன் ப்ரைஸ் குறைவுன்னு சொல்லி தான் வீடியோ போட்டேன். நான்.